தந்தேராஸ் பண்டிகையை முன்னிட்டு பிரதமர் narendramodi நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சியும் வளத்தையும் நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் இந்த தந்தேராஸ் பண்டிகை கொண்டு வர பிரார்த்திப்பதாக தெரிவித்துள்ளார். தன்வந்திரி பகவானின் ஆசீர்வாதம் அனைத்து குடிமக்களுக்கும் கிடைக்கும் என்று தாம் நம்புவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். புதுதில்லியில் மத்திய அமைச்சர்கள் நிர்மலா சீதாராமன், பியூஷ் கோயல், அஸ்வினி வைஷ்ணவ் ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினர். அப்போது பேசிய நிர்மலா சீதாராமன், நவராத்திரி முதல் நாள் அமலுக்கு வந்த GST சீர்திருத்தங்களுக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது என்று தெரிவித்தார். இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா விதித்த 50% வரி சுமையை சமாளிக்க இந்த GST சீர்திருத்தம் கொண்டுவரப்பட்டதாக அவர் கூறினார். வரி சீர்திருத்தம் அனைவரையும் சென்றடைவதை உறுதி செய்வதற்காக 54 பொருட்களின் விலைகளை உன்னிப்பாக கவனித்து வருவதாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். GST சீர்திருத்தம் தற்சார்பு இந்தியா திட்டத்தின் வளர்ச்சிக்கு புதிய உற்சாகத்தை அளித்துள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், இந்த சீர்திருத்தம் மூலம் மின்னணு பொருட்களின் விற்பனை புதிய சாதனை படைத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். GST சீர்திருத்தம் ஒவ்வொரு குடிமகனுக்கும் நேரடியாக பயனளித்து பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிப்பதாக மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்தார். சுதந்திரத்திற்கு பிறகு மேற்கொண்ட மிகப்பெரிய சீர்திருத்தம் இது என்றும் 2.5 லட்சம் கோடி ரூபாய் மக்களுக்கு எஞ்சியுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற கனவை நனவாக்க இலங்கை முழு ஒத்துழைப்பை வழங்கும் என்று இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்திய பெருங்கடல் பிராந்தியத்திற்கான கடல்சார் மையமாக வளர்ச்சியடைய இலங்கை நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிவித்தார். மேலும் இலங்கையின் துறைமுகங்கள் இந்தியாவின் வெளிநாட்டு வர்த்தகத்திற்கு துணை புரிய முடியும் என்றும் அவர் கூறினார். கடல்சார் பாதுகாப்பு, போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு, பிராந்திய கடல்சார் ஒத்துழைப்பு மற்றும் எரிசக்தி பாதுகாப்பு ஆகியவற்றில் இந்தியா இலங்கை தொடர்ந்து பணியாற்றி வருவதாகவும் இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இந்தியாவின் வடகிழக்கு மாநிலமான சிக்கிமில் தீபாவளி அன்று பட்டாசு வெடிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. சிக்கிம் மாநில மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் அதிக ஒலியை வெளிப்படுத்தும் பட்டாசுகளை வெடிக்கவும் தயாரிக்கவும் விற்பனை செய்யவும் தடை விதிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் ஒருமுறை பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக் பொருட்களுக்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த தடை உடனடியாக அமலுக்கு வருகிறது. தீபாவளி பண்டிகை நாளை மறுநாள் வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட உள்ளது. தீபாவளி பண்டிகையில் முக்கிய பங்கு வகிக்கும் பட்டாசுகள் வெவ்வேறு வடிவங்களில் மக்களை கவரும் வகையில் விற்பனைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. இந்தியாவின் அணுசக்தி பயணத்தில் குறிப்பிடத்தக்க அதிவேக சோதனை ஈனுலையின் 40வது ஆண்டு நிறைவு விழா கல்பாக்கம் இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி மையத்தில் கொண்டாடப்பட்டது.
சோடியம் குளிரூட்டப்பட்ட இந்த உலை கலப்பு புளுட்டோனியம் யுரேனியம் கார்பைடு எரிபொருளை பயன்படுத்தி செயல்படுகிறது. சோதனை கூடமாக செயல்படும் இந்த ஈனுலை எதிர்கால முன்மாதிரி வேகமான உலைகளுக்கு முன்னோடியாக அமைந்துள்ளது. நிகழ்ச்சியில் பேசிய இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி மைய இயக்குநர் கருஹத்கர் 40 ஆண்டுகளாக இந்த அணு உலையின் செயல்பாட்டை பாராட்டி பேசினார். அணுசக்தி ஆணையத்தின் முன்னாள் தலைவர் KN Vyas அணு உலை குறித்த காஃபி டேபிள் புத்தகத்தை வெளியிட்டார். டென்மார்க் ஓபன் பேட்மிண்டன் ஆடவர் இரட்டையர் அரையிறுதி ஆட்டம் ஒன்றில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ் ரங்கிரெட்டி, சிராக் ஷெட்டி இணை ஜப்பானின் தகுரோ ஹோக்கி, யுகோ கொபயாஷி இணையை எதிர்கொள்கிறது. ஓடன்ஸ் நகரில் நடைபெற்று வரும் இந்த போட்டியின் காலிறுதி ஆட்டம் ஒன்றில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ் சிராக் ஷெட்டி இணை இந்தோனேஷியாவின் முகமது ரியான் அர்டியாண்டோ, ரஹ்மத் ஹிதாயத் இணையை எதிர்கொண்டது. பரபரப்பான இந்த ஆட்டத்தில் 21-15, 18-21, 21-16 என்ற செட் கணக்கில் இந்தோனேஷியா இணையை வீழ்த்தி சாத்விக் சிராக் ஜோடி அரையிறுதிக்கு முன்னேறியது. ICC மகளிர் உலகக்கோப்பை தொடரில் நியூசிலாந்து மற்றும் பாகிஸ்தான் அணிகள் மோதி வருகின்றன. கொழும்பு பிரேமதாசா மைதானத்தில் நடைபெற்று வரும் இந்த ஆட்டத்தில் டாஸ் வென்ற நியூசிலாந்து அணி பந்து வீச்சை தேர்வு செய்தது. இதையடுத்து பாகிஸ்தான் அணி பேட்டிங் செய்து வந்தது. 12.2 ஓவரில் 3 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 52 ரன் எடுத்திருந்த நிலையில் மழை காரணமாக ஆட்டம் பாதியில் நிறுத்தப்பட்டது. இதையடுத்து 46 ஓவராக ஆட்டம் மாற்றியமைக்கப்பட்டு பாகிஸ்தான் பேட்டிங் செய்தது. 5 விக்கெட் இழப்பிற்கு 92 ரன் எடுத்திருந்த நிலையில் மழையால் ஆட்டம் மீண்டும் பாதியில் நிறுத்தப்பட்டுள்ளது.